சம்மர் ஸ்பெஷல் சீரீஸில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரோஸ் மில்க் தான். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வேர்ஷனாக தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இதில் எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கலர்ஸோ இல்லை ப்ரிசர்வேட்டிவ்ஸோ சேர்க்கலை. ஸோ கண்டிப்பாக இந்த ரோஸ் மில்க் ரெசிபியை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரோஸ் மில்க் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 20 பன்னீர் ரோஜா எடுத்திருக்கேன். ரோஸை நம்ம டைரெக்டாக அப்படியே சேர்க்க போகிறோன்றதுனால வெறும் தண்ணியில் வாஷ் பண்ணோம்னா அந்த பூச்சிக்கொல்லி மருந்து எல்லாம் போகாது. ஸோ அதனால் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துட்டு அதில் அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் வினிகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரோஜா பூவோட இதழை மட்டும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுறலாம். ஊறினதுக்கப்புறமா அந்த தண்ணியை கீழே கொட்டிட்டு திரும்ப புது தண்ணி ஊற்றி 2 டைம் நல்லா அலசி எடுத்துட்டோம்னா நம்மளோட பன்னீர் ரோஸ் சூப்பராக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த ஸ்டெப் செஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி summer special recipes நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க் மேலே கார்ட்ஸ்லேயும் என் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைமாக சேனல் பார்க்குறவங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ் நான் அடுத்து வர வீடியோஸ்லலாம் போஸ்ட் பண்ணுவேன். ரோஸ் மில்க் சிரப் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். 1 கப் சர்க்கரைக்கு 2 கப் தண்ணி சரியாக இருக்கும். சர்க்கரையும் தண்ணியும் சேர்த்துட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம சேர்த்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிக்கணும். சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அடுப்பை மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டிங்கன்னா அந்த சிரப் கன்சிஸ்டன்சி வந்துடும். நம்மளோட சிரப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கலருக்காக 2 ஸ்பூன் துருவின பீட்ரூட் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக பீட்ரூட் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அந்த பிரைட்டான கலர் கிடைக்கும். பீட்ரூட் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். பீட்ரூட்டோட கலர் எல்லாம் நல்லா நம்மளோட சிரப்பில் இறங்கிடும். கடைசியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க ரோஸ் பெட்டல்ஸை சேர்த்துக்கலாம். ரோஸ் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்லேயே ரோஜாப்பூ நல்லா வெந்து வந்துடும். சூடு நல்லா ஆறினதுக்கு அப்புறமா இதை வடிகட்டிட்டோம்னா நம்மளோட ரோஸ் மில்க் சிரப் சூப்பராக ரெடி ஆகிடும். நீங்களே பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸி. இதை எதுக்கு தேவையில்லாமல் கடையில் வாங்கணும்? நம்ம கடையில் வாங்குகிற ரோஸ் மில்க் சிரப்பில் ஃபுல்லாக ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அண்ட் கலர்ஸ் தான் சேர்த்துருப்பாங்க. அதெல்லாம் உடம்புக்கு நல்லதில்லை. முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணி குடிங்க. சூடு ஆறினதுக்கப்புறமா நம்மளோட சிரப் இன்னும் கூட நல்லா திக்காக கிடச்சிருக்கும். இதை ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது ஒரு மாதம் வரைக்கும் ஒன்றுமே ஆகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ரெடி பண்ண ரோஸ் மில்க் சிரப்பை நல்லா சில்லுன்னு பாலில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஜாலியாக குடிக்க வேண்டியதுதான். உங்களுக்கு கடையில் வாங்குற மாதிரியே இருக்கணும்னா கொஞ்சமாக வெண்ணிலா ஐஸ்கிரீம் சேர்த்து மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ நம்ம கடையில் வாங்குற அதே ரோஸ் மில்க் கிடைக்கும். இந்த ரோஸ் மில்க் சிரப் ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சம்மர் ஸ்பெஷல் ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். பாய்.